Welcome to Ammu Veettu Samayal. Ammu Veettu சமையலில் இன்றைக்கி ஒரு அருமையான கருவாட்டு தொக்கு எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த ரெசிபி போடுறேன். இது நல்லா ரசம் சாதம், மிளகா கிள்ளி சாம்பார் எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
இப்போ இந்த கருவாட்டு தொக்கு செய்கிறதுக்கு இந்த மாதிரி நெத்திலி கருவாடை எடுத்து அலசி நல்லா சுத்தம் பண்ணி கொஞ்சம் சுடு தண்ணியில் போட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி அலசி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இது ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்தோடையும் தொட்டு சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது ஒரு தொக்காக செஞ்சுக்குவோம். அதுக்கு ஒரு 10 பல்லு பூண்டு, 2 பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நல்லா அலசி சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கிறேன். கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டு கொஞ்சம் கடுகு சோம்பு தாளிச்சுக்கிறேன். கடுகு சோம்பெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். 10 பூண்டு போட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா அந்த வெங்காயம்லாம் ஓரளவு வதங்கி வந்துருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க 2 தக்காளியை சேர்த்துக்கிறேன். தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடணும். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கணும். நல்ல ஒரு கிரேவியாக வரணும். நம்ம ஊற்றுற எண்ணெய் கூட அதில் நல்லா தெரியும். இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சுத்தம் பண்ணி வச்சுருக்க கருவாட்டை சேர்த்துக்கணும். கருவாட்டை நல்லா சுத்தம் பண்ணிடணும். ஒரு 4-5 முறை தண்ணி விட்டு அலசிட்டு அப்புறம் வெந்நீரில் போட்டு மறுபடியும் ஒரு 2 முறை அலசணும். ஏன்னா கொஞ்சம் மண் இருக்குது. அலசாமல் சரியாக அலசாமல் போட்டிங்கன்னா மண் நர நரன்னு இருக்கும், சாப்பிடவே முடியாது. நல்லா அலசி சுத்தமாக எடுத்துடணும். கருவாட்டை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள், காரத்துக்கு தகுந்த கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூனு மல்லித்தூள், கொஞ்சமாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும், ரொம்ப தேவையில்லை, கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். உப்பு மட்டும் சாப்பிட்டு பார்த்துட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். ஏன்னா கருவாட்டிலலாம் கொஞ்சம் உப்பு இருக்கும். இதில் அலசினதுனால உப்பெல்லாம் வெளியாகிட்டு நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நல்லா அருமையாக ரெடி ஆகிடுச்சு நம்ம கருவாட்டு தொக்கு. இது போல் எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். ஒரு ரசம் சாதம், ஒரு மிளகாய் கிள்ளி சாம்பார், இது கூட எல்லாம் நல்லா தொட்டு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த பச்சை மசாலா போட்டோம்னா அதெல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் வதக்கினா போதும். ரொம்பலாம் வதக்க தேவையில்லை. கொஞ்சமாக மல்லித்தழையை தூவி இறக்கிக்க வேண்டியதான். நல்ல ஒரு அருமையான கருவாட்டு தொக்கு சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கருவாட்டு தொக்கை இப்போ ஒரு பிளேட்டில் நான் சர்வ் பண்ணிக்கிறேன். நல்லா ஆவி பறக்க ஒரு கருவாட்டு தொக்கு நமக்கு ரெடி. லாஸ்ட்டாக இது கூட கொஞ்சமாக மல்லித்தழையை தூவிக்கலாம்.
நல்லா கருவாட்டு தொக்கு இது போல் ரசம் சாதம் கூட வச்சு சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அருமையாகவே செஞ்சுருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.